சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் செய்யவில்லை என்றால், அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு முக்கிய பதவி கொடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவும். எடப்பாடி என்ற ஒருவரை நம்பி அதிமுக கிடையாது. எடப்பாடியை ஒன்றும் ஜெயலலிதா அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்களால் தான் காலை பிடித்து எடப்பாடிக்கு பதவி வழங்கப்பட்டதே தவிர தொண்டர்களுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ இது முழு சம்மதம் ஈடுபாடு கிடையாது. தற்பொழுது கடந்த 8 தேர்தல்களில் ஓபிஎஸ் அவர்களை இல்லாமல் எடப்பாடியால் வெற்றியடைய முடிந்ததா? ஆனால் எடப்பாடி இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் இரண்டாவது இடம், அதாவது எந்த ஒரு பணமோ கொடுக்காமல் ஒன்லி ஒன் பிரச்சாரம், ஜெயலலிதா அவர்களது பெயரை சொல்லி மட்டும்தான் வாக்குகளை பெற்றார். ஆனால் எடப்பாடி அவர்கள் இரட்டை இலை சின்னம் இருந்தும் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் எடப்பாடி நம்பிக்கை இல்லாதவர், துரோகி, பச்சை துரோகி என்று பலரும் விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் அவரது செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழுத்து மூடாமல் விடமாட்டார். கடந்த 8 தேர்தல்களில் பாடம் புகட்டினாலும் எடப்பாடியை ஏன் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஆதரிக்கிறார்கள் என்பது தெரியவில்லை என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் கடும் கோபத்துடன் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்களிடம் தற்பொழுது இணையதளங்கள் மூலமாகவும் செய்தித்தாள்கள் மூலமாகவும் தினம்தோறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிராகத்தான் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் தொண்டர்களது எண்ணம் என்ன? ஒரே கட்சியாக ஒரே பாதையில் செல்லக்கூடிய அதிமுக தான் வெற்றியை வழிவகுக்க முடியும். திமுக தான் நம்முடைய எதிரி. இந்த தேர்தல் 4 முனை போட்டி என்பது ஏன் எடப்பாடிக்கு புரியவில்லை? பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டும் அதிமுக வெற்றியடைந்துவிட முடியுமா? 4-7 தொகுதிகளில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நினைத்துவிட்டால் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற முடியுமா? அதிமுக பல்வேறு கிளைகளாகவும் பல்வேறு தொண்டர்கள் பிரிந்து செயல்பட்டால் எப்படி வெற்றியடைய முடியும்? இது ஏன் எடப்பாடிக்கு புரியவில்லை என்று பல்வேறு தொண்டர்களை கேள்விகளை முன்வைக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இன்று வரை 4500 பூத் கமிட்டிகள் நிர்வாகிகள் நியமிக்கப்படாமல் காலதாமதம் செய்யப்படுவதற்கு காரணம் என்ன? மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி சாப்பாடு வழங்கினால் மட்டும் வெற்றியடைந்துவிட முடியுமா? தொண்டர்களை பார்த்து எடப்பாடி பொதுக்குழு கூட்டி அதிமுகவின் மாநாடை நடத்தி என்ன பிரச்சனை என்பதை சரிக்கட்டினால்தான் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அதற்கு ஓபிஎஸும் சசிகலாவும் இணைய வேண்டும் என்று கூறுவது.